அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சுரே பரம ராமலிங்காய பரபிரம்மண சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நமோ ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நமோ ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நமோ சரவண ஜோதியே நமோ நம்ம எல்லா உயிரையும் போற்றி வாழ்க குறைகளை தானாக நிறைவேற்றும் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நமோ நந்தீசாய நமோ திருமூல தேவாய நம கருவூர் தேவாய நமோ பதஞ்சலி தேவாய நம ராமலிங்க தேவாய நமோ ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தில் எல்லா நாட்களும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தாயத்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசனாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய்களுக்கு மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசனாசியால் இந்த உணவை வாங்குகிற நண்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பட்டு அவர்கள் நோய்கள் நீங்கப்பட்டு அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணூர் அகத்தீசர் சட்டநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் குறுமுக இடைக்காடர் சண்டிகேசர் பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பையார் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷியமா என்னோது அத்தை சித்து தனிவார் குளிகை இவார் அகத்தியரை கஷாயம் வணங்குவார் வசுத்தெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரை தென்னனுக்கு மேற்கு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அன்னமெல்லாம் ஆணையாச்சு. அகத்தீசாய நமோ ஆறுமுக அரங்க மகா தேசிகம். அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்க மகா தேசிகா இங்கே நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய்தற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
சாப்பாடு உள்ள வந்துடும்.
9/6/2025 திங்கட்கிழமை வைகாசி விசாகத்தை முன்னிட்டு சர்க்கரை பொங்கல், அப்பளம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி வழங்கப்படுகிறது மற்றும் குடிநீர் பொரியல். இன்றைய அன்னதான உபயதாரர் அருணண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் நண்பர் மற்றும் உயர்திரு வெள்ளச்சாமி ஐயா பூவி என்ற சொக்கம்மாள் அம்மா மகன் வெண்ணிலரசன், மகள்கள் மருதவேணி வெற்றிச்செல்வி, மருமகன் முருகன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், ஊர் சொக்கநாச்சியாபுரம் கயத்தாறு. மற்றும் குமார பெருமாள் சண்முகராணி தம்பதியர்கள் மகன் ஆயிரமுத்து சங்கர் அவர்களுக்கு கடந்த 7ஆம் தேதி சனிக்கிழமை திருமண நாள் வாழ்த்துக்கள். தம்பதியர்களுக்கும் மகனுக்கும் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். மற்றும் சிவலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் குமரேசன் ஐயா குடும்பத்தார்கள் கேடிசி நகர், அவங்க பெங்களூர்ல இருக்காங்க. மற்றும் கண்ணண்ணன் அம்பை கண்ணண்ணன் அவர்கள் தாயார் காலஞ்சென்ற திருமதி ராஜம்மாள் அம்மா அவர்களின் முதல் வருட நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. திருமதி காலஞ்சென்ற ராஜம்மாள் அவர்களின் முதல் வருட நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் கண்ணண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் அம்பை மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்பத்துல. மற்றும் சிதம்பர சுப்பு நாகேஸ்வரி தம்பதியர்கள் குழந்தைகள் சிவான் ஈஸ்வர் சண்மிகா குடும்பத்தார்கள். சிதம்பர சுப்பு நாகேஸ்வரி தம்பதியர்கள் குழந்தைகள் சிவான் ஈஸ்வர் சண்மிகா குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதியாக அமைக்க ஒற்றுமை ஆசான் திருவடி விழுந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை வந்து ஆசி இந்த இடத்துல ஐகிரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனடிப்பு நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா.
அப்படியே முன்னாடி வாங்க பாட்டிமா, வாங்க வாங்க பாட்டி வாங்க.
முதல்ல நீங்க அங்கே உட்காந்துருந்தீங்கன்னா வேலை நடக்காதுல்ல.
3 சாம்பாராச்சு வாங்க.
9/6/2025 திங்கட்கிழமை மதிய வைகாசி விசாகம் முன்னிட்டு என்னப்பா வேணும் உனக்கு?
பிளேட்டு ஆமாம், பிளேட் ஒன்று வாங்க. இருங்க, 3 கிலோ பிளேட் தாங்க. அதுக்கப்புறம் இதில் தயிர் வாங்கி பிளேட்டில் சாம்பார்.
9/6/2025 திங்கட்கிழமை வைகாசி விசாகம் முன்னிட்டு மதிய உணவாக சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது.
பிளேட்டில் சாம்பார்.
காய்கறி கூட்டு, ஊறுகாய்.
ஏன்
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு அருணண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள்,
சாம்பார் மட்டும் வாங்காச்சு.
நண்பர் அருணண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், உங்களுக்கு இல்லை.
இருங்க, வச்சாச்சு. உங்களுக்கு சாம்பார் ஏக்கா, நீங்கள் சாம்பார் மட்டும் கேட்டீங்க கொடுங்க.
மற்றும் உயர்திரு வெள்ளச்சாமி ஐயா புவி என்ற சொக்கம்மாள் தம்பதியர்கள் மகன் வெண்ணிலரசன், மகள்கள் மதிர்செல்வி, மருதவேணி, மருமகன் முருகன் அவர்கள் குடும்பத்தார்கள், ஊர் சொக்கநாச்சியார்புரம் கயத்தாறு.
இதா இருக்காச்சு. வாங்க, ஒரு ஆளுக்கு ஒரு பிளேட்.
மற்றும் உயர்திரு குமார பெருமாள் சண்முகராணி தம்பதியர்கள் மகன் ஆயிரமுத்து சங்கர் தம்பதியர்களுக்கு கடந்த சனிக்கிழமை திருமண நாள் வாழ்த்துக்கள். குமார பெருமாள் சண்முகராணி தம்பதியர்கள் மகன் ஆயிரமுத்து சங்கர் இவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வும் விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் சிவலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், இன்சூரன்ஸ் சிராஜுதீன் ஐயா அவர்கள் அறிமுகமான சிவலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் குமரேசன் ஐயா குடும்பத்தார்கள் பெங்களூர், அவங்க இருக்கிறது கேடிசி நகரில்.
சார்
மற்றும் அனு கண்ணண்ணன் அம்பை அவர்கள் தாயார் காலஞ்சென்ற ராஜம்மாள் அவர்களின் முதல் வருட நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் கண்ணண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் அம்பை.
எடுத்து
மற்றும் சிதம்பர சுப்பு நாகேஸ்வரி தம்பதியர்கள் குழந்தைகள் சிவாந்த் ஈஸ்வர் சண்மிகா குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் தம்பதியர்கள் குழந்தை தக்ஷன் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
ஆச்சி உள்ள லைன். நீங்கள் ஒரு பிளேட்
இன்றைய அன்னதான உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும்.
என்ன வேணும்
நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக நடைபெற அன்னதானமா திருச்சி துறையூர் ஓங்காரக்குடில் ஆசான் அறிவுறுத்தலின்படி, ஆலோசனைப்படி, வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம். குடிக்க தண்ணி குடிச்சிடுங்க. ரெண்டு வகை சாப்பாடு, கஞ்சி இருக்கு, வாங்கிடுங்க. மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, சீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு குடிக்க தண்ணி 5 நிமிஷம் கண்ணில் எவ்வளோ நாளும் குடிச்சிடலாம்.
ஆ வச்சாச்சு.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. வாரத்தில் 6 நாளும் உண்டு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் கிடையாது. திங்கள் டு சனி டைம் 12லேருந்து 1:30 வரை. இதில்
நம்பர் தாத்தா வச்சாரு. வெளியே வாங்கம்மா, நீங்கள் தான் போடணும். வாங்க வாங்க, எடுத்தார்.
இங்கே ஆஸ்பத்திரியில் என்ன வரீங்க? யாரையும் சேர்த்துருக்கா? எந்த ஊர்?
நீங்கள் நில்லுங்க தாத்தா.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
அப்படி புரியுங்க.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுகம்.
அம்மா, சர்க்கரைபொங்கல் இருக்கு, பொரியல் இருக்கு, அப்பளம் இருக்கு, வாங்கிக்கோங்க.
போடுறீங்க.
வாங்க வாங்க.